தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தோம்னா மே மாதம் 23/5/2025 ஆகிறது. நேற்று நம்ம தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை எதிர்பார்த்தோம். நேற்று வந்து ஈரப்பதம் காற்று குறைவாக இருந்ததுனால மழை தரக்கூடிய கருமேகங்கள் மட்டும் திரண்டு வந்திருக்கிறது. ஆனால் சில இடங்களில் மிதமான மழையும் சாரல் மழையும் கொடுத்திருக்கிறதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சி மாவட்டம் தெற்கே அதிகமான ஒரு மேகக்கூட்டங்கள், அதிகமான ஒரு கருமேகங்கள் திரண்டு வந்திருக்கின்றன. சில இடங்களில் கனமழை தராவிட்டாலும் மிதமான மழை மட்டுமே நேற்று வந்து கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, நேற்று வந்து நம்ம தமிழகத்தில் சில இடங்களில் மட்டுமே மழை பதிவாகும். ஆனால் இன்றைக்கி நாளைக்கு தான் நம்ம வந்து மழை சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம தமிழகத்தில் தற்பொழுது கேரளா வழியாக அதிகமான ஒரு மேற்கு திசை காற்று, அதிகமான அந்த காற்றில் ஈரப்பதம் இருக்கிறது. ஸோ இதனால் ஈரப்பதம் மிகுந்த காற்று நம்ம தமிழகத்தில் இன்று முதல் நுழைய இருக்கிறது. இதனால் நம்ம தமிழகத்தில் நேற்றை விட இன்றைக்கி வந்து பெரும்பாலான மாவட்டங்களை கனமழைக்கான வாய்ப்புகளும் சில இடங்களில் வலுவான ஒரு கனமான ஒரு மழை கூட பதிவாகலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, தென்மேற்கு பருவமழை குறையும், தென்மேற்கு பருவமழை சராசரி விட இயல்புக்கு குறைவாக காணப்படும் சொன்னாங்க. நம்ம வந்து என்ன சொன்னோம், தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் அதிகமாக பெய்யுங்க, அது மட்டும் இல்லாமல் மேட்டூர் அணை நிரம்ப வாய்ப்பு இருக்கும் சொன்னால் இப்போ வந்து மேட்டூர் அணை நிரம்ப போகுது. இப்போ ஒகேனக்கல், பவானி சாகர் எல்லாமே காவிரியில் கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் அதிகமான ஒரு மழை தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. அங்கே இருந்து நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு நீர் வரத்து, தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதீங்க, இந்த வருஷம் விவசாயம் செய்வது உறுதியாகிவிட்டதுங்க. விவசாயிகள் எந்த ஒரு அச்சமின்றி விவசாயம் செய்யுங்க. மழை வந்து தென்மேற்கு பருவமழை கேரளாவிற்கு அதிகமான ஒரு வெள்ளப்பெருக்கு கொடுக்க போது நாளை அல்லது நாளை மறுநாள் முதல் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா பக்கம் இன்னும் ஒரு வலுவான ஒரு மேகக்கூட்டங்கள் உருவாகவில்லை. இன்னும் அதிகமான அதிக கனமழை தரக்கூடிய மேகக்கூட்டங்கள் இன்னும் வலுவாக உருவாகவில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவோட கூட சில இடங்களில் மட்டுமே கனமழையாக பெய்து கொண்டிருக்கிறது. நாளை நாளை மறுநாள் முதல் நிச்சயமாக கேரளாவிற்கு மிக அதிக கனமழை பெய்ய போகுதுங்க.
ஸோ அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்றைய கிளைமேட் எப்படி இருக்கும், அதாவது இன்றைய மழைப்பொழிவு, இன்றைய வெப்பநிலை எப்படி இருக்கும் பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது மிக அதிகமாகவே காணப்படுங்க. நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, 40 டிகிரி வெப்பம் இப்போ வந்து பதிவாகவில்லை. நேற்று கூட 40 டிகிரி எந்த ஒரு இடங்களும் பதிவாகவில்லை. நேற்று வந்து 37, 38 டிகிரி மட்டுமே தொற்றிருக்கிறது. இன்றைக்கும் 35 முதல் 38 டிகிரி வரைக்கும் நம்ம தமிழகத்தில் பதிவாகலாம். இந்த 38 டிகிரி அப்படிங்கிற நம்ம தமிழகத்தில் அதிகமான ஒரு வெப்பம்தான். அதாவது 40 டிகிரி தொடாவிட்டாலும் 37, 35, 38 டிகிரி தொடும்பொழுது அதுவே ஒரு அதிகமான ஒரு வெயில் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மிக தெளிவான வானம் வேறு காணப்படுகிறது, ப்ளூ கலர் வானம் வேறு காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை வந்து இன்னும் தீவிரமாகவில்லை. ஸோ இதனால தான் நம்ம தமிழகத்தில் அந்த மேகக்கூட்டங்கள் உருவாகாமல் இருக்குது. எப்போதுமே இந்த தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும்பொழுது பார்த்தோம்னா நம்ம தமிழகம் முழுவதும் ஜில்லுன்று இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பருவக்காற்று வீசிகிட்டு இருக்கும். சில இடங்களில் மீதமான மழை, சாரல் மழை இப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையவில்லை. இதனால தான் அதிகமான ஒரு தரை வெப்பம் தினமும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் தரை வெப்பம் மிக அதிகமாகவே உயரலாம். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கடலோர மாவட்டம், மத்திய உள் மாவட்டம் எல்லா இடங்களிலும் இன்று மதியம் மிக அதிகமான ஒரு தரை வெப்பம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழைப்பொழிவுங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களாக மழை பெய்ய போகிறது அதை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் மழை வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கிறதுங்க, கவலைப்படாதீங்க, சரிங்களா? இன்றைக்கும் நாளைக்கும் நம்ம தமிழகத்தில் தென்மேற்கு பருவக்காற்றால் அதிகமான ஒரு ஈரப்பதம் காற்றால் மழை இருக்கிறது. நேற்று வந்து ஈரப்பதம் காற்று குறைவாக இருந்தனால தான் பார்த்திங்கன்னா மழை கொடுக்கல. ஸோ இன்றைக்கி வந்து ஈரப்பதம் காற்று அதிகமாகவே நுழைய போகுது. இதனால் இன்றைக்கி வந்து மழை வந்து இருக்கிறது, கவலைப்படாதீங்க. இன்றைக்கி வந்து மழை வாய்ப்புகள் மதியம் முதல் மழை வந்து தீவிரமாகலாங்க. மதியம் முதல் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இன்று மதியம் முதல் திருநெல்வேலி, ராஜபாளையம் சில இடங்களாக மழை பதிவாகும். விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மாவட்டம் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. காரைக்குடி, புதுக்கோட்டைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கலுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திண்டுக்கல், போடி நாயக்கனூர், தேனி, மதுரை, அதே போல் கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டைக்கும் கனமழை பெய்யலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பெரையூர், சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடிக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மணப்பாறை, திண்டுக்கலுக்கெல்லாம் கனமழை அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. தாராபுரம் இன்றைக்கி வந்து இந்த காற்று பகுதிக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கன்னா திருப்பூர் மாவட்டம் வடக்கையும் கோயம்புத்தூருக்கு வடக்கையும் மழை பதிவாகும். ஆனால் பொள்ளாச்சிக்கு தெற்கே தாங்க மழை பதிவாகும். ஏன்னா அந்த காற்று பகுதியில் ஒரு சில இடங்களை கண்டிப்பாக ஒதுக்கும். ஏன்னா காற்று வந்து இப்போ வலுவாக வீசிகிட்டு இருக்குது. திருப்பூர் தெற்கே, திருப்பூருக்கும் தாராபுரத்துக்கும் இடப்பட்ட பகுதியில் காற்று வலுவாக வீசிகிட்டு இருக்குது. இதனால் மழை மேகம் உருவாகாது. அது வந்து எங்கே மழை கொடுக்கணுமா, கரூர் மாவட்டத்திலிருந்து மழை கொடுக்கலாங்க. இன்றைக்கி வந்து கரூருக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கரூருக்கு கிழக்கே கனமழை எதிர்பாருங்க. கரூர், முசிறி, திருச்சி, தஞ்சாவூர், கீரனூர், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம், ஜெயங்கொண்டம், திட்டக்குடி, அரியலூர், பெரம்பலூருக்கு எல்லாமே கனமழைக்கான வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்குது. மன்னார்குடி, நாகப்பட்டினம் இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்களை பெய்து கொண்டிருக்கும். மேற்கு மாவட்டங்களை பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது படிப்படியாக படிப்படியாக தீவிரமடைந்து கிழக்கு நோக்கி வர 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 அந்த மேகக்கூட்டங்கள் இன்னும் தீவிரமடைந்து மாலை 4 மணிக்கு மேலே கிழக்கு நோக்கி வரும்பொழுது 5 மணி மாலை இரவில் அது வந்து கும்பகோணம், மன்னார்குடி நெருங்கும் பொழுது மிக அதிகமான ஒரு மேகக்கூட்டங்களாக மாறி மழை கொடுக்க இருக்கிறது. புதுக்கோட்டைக்கெல்லாம் மழை வருங்க. புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கலுக்கெல்லாம் அதிகமான ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. திருச்சி, தஞ்சாவூருக்கெல்லாம் அதிகமான ஒரு மழை வாய்ப்பு தான். அரியலூர், பெரம்பலூர், நெய்வேலி, கடலூர், அதே போல் காரைக்கால், நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டங்கள் இன்றைக்கி வந்து பல்வேறு இடங்களில் மழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த மேற்கு மாவட்டம், அதாவது கர்நாடகா எல்லையோர் மாவட்டம், இந்த சேலம், சின்ன சேலம், ஆத்தூருக்கெல்லாம் கனமழை பதிவாகலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மேட்டூர், சேலம், அந்தியூர், அதே போல் காரமடை, நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூருக்கு வடக்கே மழை வந்து தீவிரம் அடையலாங்க. இந்த கோயம்புத்தூருக்கு வடக்கே பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது அது அப்படி நம்பியூர் வழியாக அந்தியூர், ஈரோடு, சேலம் மாவட்டம் வழியாக அது அப்படி கிழக்கு நோக்கி வந்து சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் மற்றும் கடலூர், புதுச்சேரி நோக்கி நகர வாய்ப்பு இருக்குது. ஜோலார்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் பெய்து கொண்டிருக்கும் மழை அப்படிங்கிறது அது அப்படியே படிப்படியாக குடியாத்தம், வேலூர் மற்றும் வடமாவட்டம் நோக்கி வந்து இரவில் காஞ்சிபுரம், தாம்பரம், சென்னை, செங்கல்பட்டு, திண்டிவனக்கெல்லாம் மழை கொடுக்கலாங்க. சரிங்களா? இப்போ மேற்கே உருவாகும் மழை அப்படிங்கிறது கிழக்கு நோக்கி வருவது உறுதி. ஏன்னா மேற்கு திசை காற்றிலிருந்து கிழக்கு நோக்கி தான் தள்ளப்படும். இதனால் நிச்சயமாக மேற்கு மாவட்டங்களாக மழை தீவிரமாகும். இன்னும் மேற்கு மாவட்டங்களாக மழை தீவிரமான கிழக்கு நோக்கி வர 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 இன்னும் அது வந்து அதிகமான ஒரு மேகத்தை உருவாக்கி அதிகமான ஒரு கனமழை கொடுக்கலாங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து கேரளா மாநிலம் முழுவதும் கனமழை எந்த நேரத்திலும் பதிவாகலாம். திருச்சூர், கோழிக்கோடு, கோயம்புத்தூருக்கு மேற்கே வலுவான ஒரு மழை இருக்குது. நம்ம தமிழகத்தில் தென் மாவட்டம் டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை வட மாவட்டங்களுக்கும் கனமழை எதிர்பாருங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம், சீர்காழி கடலோர மாவட்டங்களை கூட மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடலோர மாவட்டங்களை கண்டிப்பாக மழை வந்தடையும் போது கடலோரத்தில் பரவலான ஒரு மழை கூட உருவாகலாம், கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சின்ன சேலம், ஆத்தூர், ராசிபுரம், நாமக்கல், கரூருக்கு மேற்கே குறைவான ஒரு மழை வாய்ப்பு. ஆனால் கரூர் மாவட்டம் கிழக்கே கரூர் மாவட்டத்திலிருந்து மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் திண்டுக்கல், போடிநாயக்கனூர், பழனி முருகன் கோவில், தாராபுரம் தெற்கே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சிக்கு கிழக்கு தெற்கே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து மழை எங்கே ஒதுக்கும்னா இந்த பல்லடம், சூலூர், திருப்பூர் தெற்கே, காங்கேயம் மழை ஒதுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே வந்து வலுவான ஒரு காற்று 50 கிலோமீட்டர் வேலை வீசிகிட்டு இருக்குது. இதனால் மழை மேகம் அவ்வளோ நிற்காது. மழை மேகம் நிற்கணும்னா அங்கே வந்து 40 கிலோமீட்டர் கீழே குறையணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் மேலே தான் வீசிகிட்டு இருக்குது. இதனால் மழை மேகம் நிற்க வாய்ப்பு இல்லை.
கரூருக்கு வந்தவுடன் மழை மேகம் நின்று மழை கொடுக்கலாம். முசிறி, திருச்சி, மணப்பாறை, தஞ்சாவூருக்கெல்லாம் மழை கொடுக்கும், கவலைப்படாதீங்க. டெல்டாவில் மணப்பாறை, கீரனூர், புதுக்கோட்டை, காரைக்குடி, தஞ்சாவூர் மற்றும் கும்பகோணம் எல்லாமே மழை கொடுக்கும். கும்பகோணம், பெரம்பலூர், அரியலூர் வந்து மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் மழை எதிர்பாருங்க. இன்று போல் நாளைக்கும் மழை சிறப்பாக இருக்குது. நாளை மறுநாளும் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த ஒரு மழையாக பதிவாகலாம். ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் தீவிரமான மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலான மாவட்டங்களில் மழை கனமழையாக பதிவாகும். மழையோட நேரம் வந்து ரொம்ப நேரம் நீடிக்காதுங்க. மழை வந்து வந்தவுடனே போயிடும். அதாவது இப்போ காற்று வந்து அதிகமாக வீசிகிட்டு இருக்கு என்பதனால மழை வந்துச்சுன்னா அது வந்து உடனடியாக கிழக்கு நோக்கி வந்து இப்போ திண்டுக்கல்ல மாலை 4 மணிக்கு ஒரு மழை உருவாகுதுன்னா அது உடனடியாக புதுக்கோட்டைக்கு மாலை 5 மணி 6 மணிக்குள்ளே வந்து அது அப்படியே நேரடியாக கிழக்கு நோக்கி வந்து இறுதியாக 7 மணிக்குள்ளே நாகப்பட்டினம் கடந்து அது அப்படியே போயிடும். சரிங்களா? மழை வந்து மேகக்கூட்டங்கள் நின்று மழை பெய்ய வாய்ப்பில்லை. பெரும்பாலும் நீண்ட நேரம் பெய்ய வாய்ப்பில்லை. அதிகபட்ச மழையின் நேரம் 1 மணி நேரத்துக்குள்ளே மழை வந்து வந்தவுடனே போயிடும். சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஸோ நாளைக்கு நம்ம தமிழகத்தில் மழை இருக்குது. இனிமேல் வரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை நாளை முதல் நாளை மறுநாள் முதல் தீவிரம் அடையலாம். இந்த கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாங்க. கேரளாவிற்கு நாளை நாளை மறுநாள் முதல் வெள்ளப்பெருக்கு அபாயம் இருக்குது. கோயம்புத்தூருக்கு மேற்கேயும் வலுவான ஒரு மழை உருவாக போகுது. போடிநாயக்கனூர் மேற்கே, நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருக்குது. அதே போல் பாலக்காடு, திருப்பூர், கரூருக்கு மேற்கே வந்து இந்த தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக ஒரு நல்ல மழை கொடுக்கும். இப்போ பாலக்காடு கணவாயில் மழை ஒதுக்கினாலும் தென்மேற்கு பருவக்காற்று வரும் நாட்களில் வலுவடையும் போது தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் போது பாலக்காடு கணவாயில் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், ராஜபாளையம் எல்லாமே இன்றைக்கி இந்த மழை பெய்துவிடும். பெரும்பாலும் இந்த காற்று பகுதி மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி தென்மேற்கு பருவமழையுடன் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது வரும் நாட்களில். அடுத்தடுத்த அறிக்கையை திறந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த சக்தி புயல், இந்த வங்கக்கடல் புயல் எல்லாமே சக்தி புயல் பொறுத்த வரைக்கும் அது மும்பை வழியாக குஜராத் முதல் மும்பை வரைக்கும் அது அந்த கரை கடக்க வாய்ப்பு இருக்குது. இனிமேல் புயலை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த இரண்டு புயலுமே நமக்கு கிடையாது. இரண்டு புயலுமே ஒன்று குஜராத் பக்கம் மும்பை பக்கம் போக போகுது, இன்னொன்று ஒடிசா பக்கம் போக போகுது. இந்த இரண்டுமே நம்ம பக்கம் இரண்டுமே வரப்போகுது கிடையாது. இந்த இரண்டுமே என்ன பண்ணுவோம் நம்ம தமிழ்நாட்டிற்கு, ஒன்று கேரளாவிற்கு வெள்ளப்பெருக்கு கொடுக்கும், இன்னொன்று நம்ம தமிழகத்திற்கு ஈரப்பதம் காற்று இருக்கப்பட்டு இடி மழையை கொடுக்கும். இந்த இரண்டு தாங்க கொடுக்கும். சரிங்களா? மழை இருக்கிறது, கவலைப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.